உலக அரசியலில் மிகப்பெரியதொரு திருப்புமுனை ஏற்பட போகிறதா? ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் நடந்தது என்ன, நடக்கப் போவது என்ன? ஆஹ் சீனாவின் டியான்ஜின் நகரில் தற்போது இந்த ஷங்காய் ஒத்துழைப்பு மாநாடு நடந்து கொண்டிருக்கிறது. அதில் மிக முக்கியமாக சீனாவினதும் ரஷ்யாவினதும் இந்தியாவினதும் தலைவர்கள் சந்தித்திருக்கின்றனர்கள். ஒரு முத்தரப்பு சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. உலகின் அரசியல் ஆஹ் பூகோள அரசியல் பரப்பில் ஆஹ் பூகோள அரசியல் நிலைமைகளில் இது ஒரு மிக முக்கியமான விடயம் என்பதை சகல நோக்கர் நோக்குநர்களும் வல்லுநர்களும் சுட்டிக்காட்டுகின்றனர். காரணம், அமெரிக்க ஜனாதிபதி சீனா இந்தியா மீது வரிகளை விதித்திருக்கின்ற நிலையில், அதுவும் இந்தியா மீது எதிர்பாராத விதமாக ஐம்பது வீத வரியை விதித்திருக்கின்ற நிலையில் சீனாவினதும் இந்தியாவினதும் தலைவர்கள் ஒரு மேடையில் சந்தித்திருக்கின்றார்கள். அதில் ரஷ்ய ஜனாதிபதி புட்டினும் இணைந்திருக்கிறார். இது உண்மையிலேயே ஒரு திருப்பு முனையான சந்திப்பாகவே இருக்கின்றது. சுமார் ஏழு வருடங்களுக்கு பின்னர் சீன மற்றும் இந்திய தலைவர்கள் ஒரு மேடையில் சந்தித்திருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டளவில் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில் எல்லைகளில் சில பிரச்சனைகள் நிலவின. அப்போது ஒரு பதற்றம் அதிகரித்திருந்தது. அதன் பின்னர் ஒரு சுமூகமான சந்திப்பாக இது நடைபெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பு, அதாவது ரஷ்ய ஜனாதிபதி இந்த சந்திப்பில் இருந்தாலும், இது முத்தரப்பு சந்திப்பாக இருந்தாலும் கூட, சீனாவினதும் இந்தியாவினதும் தலைவர்கள், இந்திய பிரதமர் மோடி, சீன ஜனாதிபதி ஷீ ஜின்பிங் ஆகியோரின் சந்திப்பு மிக முக்கியத்துவமிக்கதாக இருக்கிறது. காரணம், உலகின் மிகப்பெரிய பொருளாதாரங்களில் ஒன்றாக, உலகின் மிக அதிக அடி அளவு சனத்தொகை கொண்ட இரண்டு நாடுகளின் தலைவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஆசியாவில் மிகப்பெரிய பொருளாதார சக்தியாக சீனாவும் இந்தியாவும் உருவெடுத்திருக்கிறது. சீனா இன்று பத்தொன்பது ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தை கொண்ட உலகின் இரண்டாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இருக்கிறது. ஆஹ் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில் பொருளாதார வித்தியாசம் இருக்கிறது. ஆனால் சீனாவின் வளர்ச்சி மிக வேகமாக கடந்த முப்பது வருடங்களில் அமைந்திருந்தது. அதே போன்று கடந்த இரண்டு தசாப்தங்களில் இந்தியாவின் வளர்ச்சியும் மிக அதிகமாக இருக்கிறது. ஆஹ் பத்தாவது இடத்தில், பத்து இருபது வருடங்களுக்கு முன்னர் பத்தாவது இடத்தில் உலகத்தில் இருந்த இந்தியாவின் பொருளாதாரம் இன்று நான்காவது இடத்துக்கு வந்துவிட்டது. அண்மையில் ஜப்பானை பின்னுக்கு தள்ளி இந்தியா நான்காவது இடத்துக்கு வந்திருக்கிறது. அதாவது நான்கு தசம் இரண்டு ட்ரில்லியன் டாலர் பொருளாதாரத்தில் இன்று இந்தியா உருவெடுத்திருக்கிறது. முதலாவது இடத்தில் அமெரிக்காவும், இரண்டாவது இடத்தில் சீனாவும், மூன்றாவது இடத்தில் ஜெர்மனியும், நான்காவது இடத்தில் இந்தியாவும் இருக்கிறது. ஆனால் வெகு சீக்கிரமாக இந்தியா மூன்றாவது இடத்துக்கு வந்துவிடும், ஜெர்மனியை தாண்டி வந்துவிடும். காரணம், ஜெர்மனிக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான பொருளாதார அளவின் வித்தியாசம் மிக சொற்பமானது. அது மட்டுமின்றி ஜெர்மனியின் பொருளாதார வளர்ச்சியை விட இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கிறது. இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி தற்போது கிட்டத்தட்ட ஆறு வீதமாக இருக்கிறது. ஆனால் ஜெர்மனியின் பொருளாதார வளர்ச்சி அந்த அளவுக்கு இல்லை. எனவே மிக விரைவில் இந்தியா மூன்றாவது இடத்துக்கு, ஜெர்மனியை தாண்டி மூன்றாவது இடத்துக்கு வந்துவிடும். அப்போது உலகின் இரண்டாவது மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற இரண்டு நாடுகள் இரண்டு பொருளாதார சக்திகள் ஒன்றாக இணையும் பட்சத்தில் அது பொருளாதாரத்தின் உலக பொருளாதாரத்தில் பூகோள அரசியலில் மிக முக்கியமான திருப்புமுனையை ஏற்படுத்தும். இந்த சந்திப்பு சீனாவுக்கும் முக்கியத்துவம் மிக்கது, இந்தியாவுக்கும் முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கிறது. காரணம், அமெரிக்கா இந்த இரண்டு நாடுகளுக்கும் தீர்வை வரிகளை விதித்திருக்கின்ற நிலையில் ஏதோ ஒரு மாற்று சக்தியை உருவாக்கி பொருளாதாரத்தின் முன்னேறுவதும் பொருளாதார வளர்ச்சியை தக்க வைத்துக் கொள்வதும் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் அவசியமாக இருக்கிறது. எனவேதான் சீனாவின் ஜனாதிபதியும் இந்தியாவின் பிரதமரும் இந்த ஒரு மேடையில் சந்தித்திருக்கின்றமை, அதுவும் இந்திய பிரதமர் ஒருவர் சீனாவுக்கு பல வருடங்களுக்கு பின்னர் சென்றிருக்கின்றமை முக்கியத்துவம் மிக்கதாக பார்க்கப்படுகிறது. ஆஹ் தற்போதைய சூழலில் ஆஹ் இந்தியா உலகின் முதலாவது மிக அதிகூடிய சனத்தொகையை கொண்ட ஆஹ் நூற்றி நாற்பது கோடி சனத்தொகை கொண்ட நாடாக இருக்கிறது. அதே போன்று சீனாவும் நூற்றி நாற்பது கிட்டத்தட்ட இந்தியாவை விட ஒரு குறிப்பிட்ட சிறிதளவு குறைவான சனத்தொகையை கொண்டிருக்கின்றது. எனவே இந்த இரண்டு நாடுகளும் ஒன்று சேரும் பட்சத்தில் அந்த இரண்டு சந்தை வாய்ப்பும் சந்தையின் அளவு எவ்வளவு பெரியது, அதன் அது அதனால் எவ்வளவு ஒரு பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதை ஆஹ் சிந்தித்து பார்க்க முடிகிறது. எனவே கடந்த எழுபது வருட காலமாக, அதாவது இந்தியாவின் சுதந்திரத்தின் பின்னர் சீனாவினதும் பல்வேறு மாற்றங்களின் பின்னர் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையில் ஆஹ் ஒரு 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 சர்ச்சையான உறவு தான் நீடித்து வந்திருக்கிறது. அந்த இரண்டு நாடுகளினாலும் இணைந்து செயற்பட, சரியான முறையில் இணைந்து செயற்பட முடியாத ஒரு பொருளாதார ரீதியில் ஒருங்கிணைய முடியாத ஒரு சூழல் இல்லை பிரச்சனையாக இருக்கலாம், பல்வேறு சிக்கல் நிலவி வந்தது. ஆனால் இப்போது இந்த இரண்டு நாடுகளினும் தலைவர்கள் நாம் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்ந்திருப்பதாக கருத முடிகிறது. அதனால் தான் இரண்டு தலைவர்களும், அதாவது சீனாவினதும் இந்தியாவினும் தலைவர்கள் பொருளாதார ரீதியில் இணைந்து பயணிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்திருப்பதாக காண முடிகிறது. இங்கு இரண்டு தலைவர்களும் அங்கு சீனாவில் டியான்ஜின் நகரில் கூறியிருக்கின்ற விடயங்களும் இங்கு முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கிறது. சீனாவும் இந்தியாவும் பகைவர்களாக இல்லாமல் கூட்டாளிகளாக இருக்க வேண்டும் என்று இந்த சந்திப்பில் சீன ஜனாதிபதி ஜின்பிங் கூறியிருக்கிறார். அதற்கு பதிலளித்திருக்கின்ற இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இப்போது சீனா மற்றும் இந்திய நாடுகளுக்கு இடையே அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையான சூழல் நிலவுகிறது என்று கூறியிருக்கிறார். இந்த இரண்டு தலைவர்களினதும் கருத்துக்களில் இருந்து தாங்கள் பொருளாதார ரீதியாக ஒன்றிணைந்து செயற்படுவது எவ்வளவு முக்கியம் என்பது உணரப்பட்டிருக்கிறது. ஆஹ் தற்போது கூட இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான பொருளாதார பரிமாற்றம், ஏற்றுமதி இறக்குமதிகளின் அளவு நூறு பில்லியன் டாலர்கள் அளவில் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எப்படி இருப்பினும் சீனாவை பொறுத்தவரையில் இந்திய சந்தை மிக முக்கியத்துவம் மிக்கது. சீனாவின் பொருட்களை ஏற்றுமதி செய்வதற்கு இந்தியாவின் சந்தை முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கிறது. அதே போன்று இந்தியாவுக்கும் சீனாவின் சந்தை முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கிறது. ஆனால் கடந்த காலங்களில் காணப்பட்ட இரண்டு நாடுகளுக்கு இடையிலான அந்த பதற்ற நிலைமை, சர்ச்சைக்குரிய நிலைமைகள் இந்த வர்த்தகத்தை ஆற்றலை குறைத்திருந்தது. தற்போது இந்த உலக புதிய உலக பொருளாதார ஒழுங்கு, உலக பொருளாதார நிலைமையின் காரணமாக இரண்டு நாடுகளும் பொருளாதார ரீதியாக இணைந்து செயற்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதனை எப்படி உலக நிலைமைகள் சமாளிக்கப் போகின்றன, எப்படி இந்த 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 உலக நிலைமைகளில் சமாளித்து இந்தியாவும் சீனாவும் பொருளாதார ரீதியாக எப்படி வளர்ச்சி அடைய போகின்றன என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். ஆஹ் பொருளாதாரம் மட்டுமின்றி ஏனைய பல்வேறு விடயங்களும் காரணிகளும் இதில் செல்வாக்கு செலுத்தும். எப்படி இருப்பினும் ஆஹ் சீனாவின் டியான்ஜினில் நடைபெற்ற இந்த முத்தரப்பு சந்திப்பு, சீன இந்திய ரஷ்ய தலைவர்களின் சந்திப்பு உலக அரசியலை, உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் ஒரு திருப்புமுனையாக அமையும் என்று பொருளாதார நிபுணர்கள், அரசியல் வல்லுநர்கள், தொழில்சார் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். அது எப்படி அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.